ஹாய், பர்த்டே savings அமௌண்ட் வந்து போன டைம் உண்டியல்லேருந்து பிரித்து எடுத்து மட்டும் காமிச்சிருந்தாங்க. எவ்வளோன்னு கவுண்ட் பண்ணி சொல்ல இல்லைங்களா? சரி, இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க எவ்வளோ அமௌண்ட் வந்து உண்டியலில் சேர்த்து வச்சுருந்தான் என் பையன் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் பக்கம் இருக்கும்னு நினைக்கிறேங்க இது சேர்த்து வைக்க ஆரம்பிச்சு. ஒரு எயிட் மந்த்ஸில் எவ்வளோ சேர்த்து வச்சுருக்காருன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ரூபா கூட இல்லாமல் அவர் உண்டியல்லேருந்து எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், நோட்டு எல்லாமே எடுத்தாச்சு, காயின் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த வருஷம் ஸ்டார்டிங் ஐ மீன் ஏப்ரல்லேருந்து நெக்ஸ்ட்டு ஏப்ரல் வரைக்கும் அவனோட அடுத்த பர்த்டே வரைக்கும் அந்த உண்டியலில் சேவிங்ஸ் மறுபடியும் பண்ண வைக்கணும். ஸோ அடுத்த வருஷம்தான் நம்ம மறுபடியும் அந்த உண்டியலை ஓப்பனும் பண்ணுவோம். அப்போ கவுண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஒன் இயர்க்கு அப்புறம். இப்போ எவ்வளோ இருந்துச்சுன்னா, நான் வந்து என் ஹஸ்பண்ட் கவுண்ட் பண்ணி சொன்னாங்க, பட் மறந்துடுச்சு எவ்வளோன்ட்டு. ஸோ மறுபடியும் நான் கவுண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் மட்டும்தான் இருந்தாங்களா வீடியோ எடுக்கும்போது. ஸோ நானே கையில் வச்சு கவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஐநூறுரூபா நோட் மட்டும் நாலாயிரம் ரூபாய் இருந்துச்சுங்க. ஸோ எயிட் நோட்டுங்களா, எட்டு நோட்டு இருந்துச்சு. நாலாயிரம் ரூபாய். இது வந்து பல்காக ஐநூறு ஆயிரம்னு சொல்லி என் பையன் தாத்தா பாட்டிக்கிட்ட வாங்கினதே ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிட்டா. ஆத்தா ஐயா அமுச்சு அமிச்சின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா கிட்ட, அவரோட அம்மா அப்பா கிட்ட எல்லாருக்கிட்டையும் வாங்கின அமௌண்ட்டுங்க இது. அப்புறம் நான் ஒரு டைம் கொடுத்தேன்னு நினைக்கிறேன், ஹஸ்பண்ட் ஒரு டைம் கொடுத்தாங்க, அப்படி சேர்த்து வச்சது. அப்புறம் நூறுரூபா நோட்டெல்லாம் இவ்வளோ எப்படி கலெக்ட் பண்ண தெரில. நாலு நூறுரூபா நோட்டு இருந்துச்சுங்க, நானூறுரூவா மொத்தம். ஸோ நானூறு ப்ளஸ் ஐம்பது ரூபாவில் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு, அஞ்சு நோட்டு இருந்துச்சு. அப்புறம் பத்து ரூபாய் இருபது ரூபா தான் ரொம்ப பழசாயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக நான் செலவு பண்ணோம். ஆக்சுவலாக நாளைக்கு வந்து கிருத்திகை, சித்திரை கிருத்திகை, வருஷம் வருஷம் என்னோடய ஃபேவரட் கோயிலில் வந்து பூஜை நடக்கும். அங்கே வந்து மாமா ஃபேமிலி தான் அந்த பூஜையை எடுத்து நடத்துவாங்க. ஸோ நாளைக்கு கொண்டு போய் கோயிலில் உண்டியலில் போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். சரி, எப்படி நம்மளுக்கு நோட்டும் வேணும், கரெக்டாக சேஞ்சும் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த நோட்டு மட்டும் நான் செலவு பண்ணல. ஆக்சுவலாக அந்த நோட்டை நான் எங்கே கொண்டு போய் கொடுக்குறது, பத்து ரூபாய் இருபது ரூபாவை. கிட்டத்தட்ட எனக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூபா, கரெக்டாக நாலாயிரத்தி ஐநூறுரூவா தாங்க செலவு பண்ணேன் பையனோட சேவிங்ஸில். மீதியை வந்து உண்மையாலுமே என்னோடய எக்ஸ்பென்சஸ்க்கு ஆச்சு அந்த அமௌண்ட்டு. மொத்தமாக எவ்வளோன்னு சொல்லிடுறாங்க. இரநூத் ஐம்பது ரூபா வந்து அஞ்சு நோட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா, இதுலேயே நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பதாச்சு. இந்த இருபது ரூபா பத்து ரூபா நோட்டு வந்து நூறுரூபாய்க்கு இருந்துச்சுங்க. ஸோ நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா மொத்தமாக இருந்துச்சுங்க. அதில் வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூபா நான் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். ஸ்பென்னா ஆசிரமத்துக்கு எப்பவும் போல் கொடுத்துட்டேன். அது போக மீதி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா செலவு பண்ணியிருக்கேன். அதில் என்ன வாங்கினேன்னு சொல்லி உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோவில் காமிக்கிறேங்க. ஏன்னா அதுவும் இன்னும் எடிட் பண்ணல.
வீடியோ எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவே எடிட் பண்ணாதனால தான் போன டைம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணல. Because கிளியராக எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காமிச்சா நல்லாயிருக்கும். சும்மா நான் அப்படியே கையில் கொத்தாதான் வச்சுருந்த அமௌண்ட்டை அதில் சும்மா காமனாக இவ்வளோ தான் அமௌண்ட் அப்படின்னு சொன்னாலும் அது நல்லா இருக்காது சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணலான்னு வெயிட் பண்ணேங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா உண்மையாலுமே நான் செலவுக்கு எடுத்துட்டேன். அதில் வந்து அதுதான் இந்த சேஞ்சஸ் எல்லாமே நாளைக்கு கோயிலில் போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். அது போக நூற்றி ஐம்பது ரூபாங்க. அது அவங்களுக்கே ஏதாவது வாங்கி கொடுத்தேன்னா செலவாயிடும் அப்படி தான். ஸோ இந்த வருஷம் சேவிங்ஸ் இதுதாங்க என்னோடய பையனோடது. யூஸ்ஃபுல்லாக ஒரு பொருளும் வாங்கிட்டேன். அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் எப்போவுமே சேவிங்ஸை விடாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். பாய்.